நாட்டுக்கோழிக்கு எத்தனை மணி நேரத்துக்கு இற வைக்கணும் அப்படின்னு தெரில. ஏன்னா எங்கள் வீட்டு கோழி பார்த்துக்கோங்க, 10 நிமிஷம் கால் மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து அட்டென்ஷன் கொடுத்துருவாங்க. அதுக வர்றப்போ எனக்கு பாவமாக இருக்குமா, நம்ம காலடி சுற்றி சுற்றி வரும். அதனால வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக அஞ்சாறு அஞ்சாறாக எடுத்து போட்டுருவேன். நிஜமாவே நீங்கள் பார்க்குறவங்க சொல்லுங்கள், நாட்டுக்கோழிக்கு எவ்வளோ நேரத்துக்கு வந்து தீனி கொடுக்கணும் அப்படின்னு. எங்களை சுற்றி வர்றப்போ நம்ம தீனி போடணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் போட்டுருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காய்கறி எல்லாம் அறுக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நான் மொதல் வந்து எடுத்துருவேன். இப்போ வந்து எடுக்கவே மாட்டேன், அப்படியே விட்டுருவேன். அந்த பிள்ளைய வந்து சாப்பிட்டுக்குருங்க. நம்ம காய்கறியை அந்த அறுத்து போடுற அந்த வேஸ்டெல்லாம் வந்து எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு உணவு தான். நமக்கு எது வேஸ்ட்டோ அவங்களுக்கு வந்து அது ஒரு உணவாக மாறுது பார்த்துக்கோங்க. அப்படி தான் விட்டுருவேன்.
என்னோட ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னா இவங்க தாங்க.
இது பார்த்தீங்கன்னா இது மொதல் ஒருக்கா பார்த்தீங்களா, இப்போ ரெண்டாவது அட்டம்ப்ட் தான் பார்த்துக்கோங்க.
புதுசு புதுசாக நியூ பார்ன் பேபி பிறக்குறாங்க இல்லையா, இவங்களையெல்லாம் கையில் எடுத்து அள்ளி அப்படியே முத்தம் கொடுத்து அப்படியே தடவி கொடுத்தா கஷ்டமாது கிஷ்டமாது அப்படியே பறந்து போயிருங்க.
திருப்பியும் வந்தாங்க, திருப்பியும் கம்பு வந்து நுணுக்கி போட்டு கொடுத்தேங்க. ஏன்னா வெளியில் போய் மேய்ஞ்சிட்டு தான் வர்றாங்க. மேய்ஞ்சிட்டு 10 நிமிஷத்துக்கு நம்மக்கிட்ட வரையில திருப்பி வந்து சரி ஓகே பசிக்குது போல அதான் கேட்குது அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஒவ்வொரு நாளும் எங்கள் வீட்டில் பார்த்துக்கோங்க, ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று அடையில் இருக்கும், ஒன்று பார்த்துக்கோங்க குஞ்சு பொரிச்சிருக்கும், ஒன்று வந்து வெளியில் போயிருக்கும்.
நமக்கு கொஞ்சம் இறக்க குணம் ஜாஸ்தி இல்லையா, அதனால திரும்ப திரும்ப வந்து 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்தாங்கன்னா எடுத்து நான் போட்டுருவேன்.
ஸோ இப்படி தான் இருக்கும். நம்ம சின்ன சின்ன வேலை பார்க்குறப்போ இதுக வந்து ஒரு சின்ன தொல்லைகள் கொடுக்குது இல்லையா, அந்த தொல்லைகள் பயங்கர அலாதியாக இருக்குங்க.
நான் உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், இது எவ்வளோ நேரத்துக்கு ஒருக்கா வந்து கோழிகளுக்கு வந்து தீனி போடணும்.
என் மனசில் இருக்க கவலையெல்லாம் அப்படியே பிச்சுக்கிட்டு போயிடுன்னு தான் சொல்லணும்.
எனக்கு தெரிஞ்சது காலையில் திறந்து விடுவேங்க.
என்னதான் அவங்களுக்கு தனியாக நான் வந்து தீனி போட்டாலுமே அந்த நான் காய்கறி நறுக்கி வச்சிருக்கிறதுல வந்து கொத்தி சாப்பிடும் பார்த்தீங்க இல்லையா, உரிமையோட.
ஒரு 5 மணிக்கு வந்து மரத்தில் அடைஞ்சதெல்லாம் வருங்க நான் எந்திரிக்கிறப்போ. அப்போ வந்து போடுவேன். அதுக்கப்புறம் ஒரு 9 மணி, அப்புறம் 10 மத்தியானம் இப்படித்தான் பார்த்துக்கோங்க. அப்புறம் வீட்டுக்குள்ளேயும் வருவாங்க.
அதாவது நான் வெளியில் வந்து நாட்டுக்கோழி தேவைப்படுறப்போ வந்து வெளியில் வாங்கி அடித்து சாப்பிட்ருக்கேன்.
நான் சமைச்சிக்கிட்டு இருக்கையில மனசு கேட்காது. வீட்டுக்குள்ளேயும் கொஞ்சம் போல் வந்து அரிசி எடுத்து போட்டு விடுவேங்க.
ஸோ அப்பா வீட்டில் வந்து வீட்டில் வளர்த்துருக்காங்க.
ஏன்னா மற்ற பெரிய கோழியெல்லாம் வந்துச்சுன்னா அதுகளை சாப்பிட விடாதா, அதனால தான்.
ஆனால் நானாக வளர்க்குறப்போ எனக்கு என்னமோ அதை அடித்து சாப்பிட மனசே வரலை. எப்போ வளர்க்க ஆரம்பிச்சேனோ அந்த.